ஸ்ரீ குருப்யோ நமஹ. துர்வாதித்வாந்தரபயே வைஷ்ணவேந்தி வரேந்தவே ஸ்ரீ ragavendra குரவே நமோஸ்து அத்யந்த தயாளவே. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்குமே எனது அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நம்ம சேனலில் நிறைய கமெண்ட்ல ஒரு அன்பர் கேட்டிருந்த விஷயம், ragavendra வழிபாடு பற்றி கூறுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். எனக்கு அவரை பற்றி பேசுறதுன்னு நமக்கு சந்தோஷம். நிறைய இடங்கள்ல நம்ம ragavendra பற்றிய பதிவுகள் நிறைய கொடுத்துருக்கோம். ragavendra முதல் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ கலியுகம்ங்கிற யுகத்தில் இருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி கிருத்த யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு நான்கு யுகங்களை கொண்டது அந்த ஒரு விஷயம். இப்போ இத்தனை யுகங்கள் கடந்து நிக்கி கலியுகத்தில் இருக்கு. அதுக்கு முன்னாடி மூணு யுகங்கள் முடிஞ்சிருக்கு. கலியுகம் ஆரம்பித்த பிறகு எந்த அவதாரங்கள் நடக்கலை. எல்லாமே இறை வழிபாடு எப்படின்னா இறை தூதர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேரை பார்க்குறோம். அதில் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு மகான் அப்படின்னா ragavendra. ragavendra கிருத்தயுகத்தில் பிரகல்லாதனாக அவதரித்தார். நம்ம பக்த பிரகல்லாதன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிரகல்லாதனாக அவதரித்து தன் தந்தைக்கு உபதேசித்து தன் தந்தைக்கு நல்ல சத்கதியை கொடுத்து இறைவனுடைய நரசிம்மாவதாரம் வருவதற்கு காரணமா இருந்தார். இன்னைக்கும் கம்பங்கள் இருக்கு, பிரகலாதன் தான் இல்லை இல்லையா? அப்படி ஒரு நம்பிக்கை, இதில் உன்னுடைய இறைவன் இருக்கின்றானா? கண்டிப்பா இருக்கான். தூணிலும் துரும்பிலும் எங்கும் நீக்கமர நிறந்திருக்கிறான். அந்த நம்பிக்கை பாருங்க, அதுதான் பிரகலாதன் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். பிரகலாதன் மாதிரி நம்ம பக்தி பண்ணல, நமக்கு நம்பிக்கையும் இல்லை. அதே பிரகலாதனுடைய பேரன் தான் பலி சக்கரவர்த்தி, மாபலி. ஓணம் பண்டிகை கொண்டாடுறோம், மாபலி சக்கரவர்த்தி. இந்த பலி சக்கரவர்த்தி ஒரு யாகத்தை இந்திரனுடைய பதவியை அடைய வேண்டும்னு நூறு அஸ்வமேத யாகங்களை செய்ய முற்படுகிறான். தொண்ணூத்தொன்பது முடிச்சுட்டான், நூறாவது பண்ணிட்டு இருக்கான். இந்திரனுக்கு தன்னோட பதவி போயிடுங்கிற பயம், பெருமாள் இடத்துல போய் முறையிடுகிறான். இப்போ பெருமாள் வாமனாவதாரம் எடுக்கிறார். அந்த அவதாரத்தையும் இந்த பிரகலாதன் பார்த்திருக்கார். தன்னுடைய பேரன் செய்த யாகத்தில் பிரகலாதன் இருந்திருக்காரு, வாமனாவதாரத்தை பார்த்திருக்கார். அப்புறமாக இதே பிரகலாதன் மகாபாரதத்துல பாக்லீக ராஜாங்கிற ஒரு ராஜாவா வரான். கௌரவர்கள் சைடு இருந்து போரிட்டவர். அப்ப கிருஷ்ணாவதாரத்தை பார்க்கிறார். கலியுகத்துல வியாசராஜர் அப்படின்னு கிருஷ்ணதேவராயருடைய குஹயோகம்னு யோகம். நம்ம நிறைய ஜோதிடத்துல யோகங்கள்லாம் சிலதெல்லாம் தோஷத்தை தான் யோகம்னு சொல்லியிருப்போம். கால சர்ப்ப யோகம்னு சொல்றோம், அது தோஷம். அது சில விஷயங்கள் யோகம் யோகம்னு சொல்லியிருக்கும். யோகம் சொன்னது ஒரு தோஷத்தை குறிக்கக்கூடியது. யோகம் அப்படிங்கிறது அது குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் செயல்படக்கூடியதாக. இந்த குகயோகத்தில் அவர் வந்து கிருஷ்ணதேவராயர் சிம்மாசனம் ராஜ்யத்தில் இருந்தார்னா அவர் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றப்போ இந்த வியாசராஜருங்கிற ராகவேந்திரருடைய முன்னாடி அவதாரம், அவர் வந்து அந்த சிம்மாசனத்தை ஏற்று அந்த குகயோகத்தை தன்னுடைய தவ வலிமையினால அந்த குகயோகத்தை ஒன்றுமில்லாமல் செய்து அந்த கிருஷ்ணதேவராயருக்கு மீண்டுமே கூட தன்னுடைய அந்த ராஜ்ய பொறுப்பை கொடுத்துடுறார். வியாச தீர்த்தரா இருந்தவர் வியாசராஜர்னு ஆனது கர்நாடக சிம்மாசனாதிபதியாக இருந்ததுனால கிருஷ்ணதேவராயனுடைய அந்த ஆட்சியை ஒரு நாள் நீ முதல்வராக இருந்து பாருன்னு சொல்ற மாதிரி ஒரு நாள் அவர் வந்து அவருக்காக செஞ்சதுனால அந்த ராஜ அந்த மரியாதை இன்னைக்கு வரைக்கும் அந்த மடத்தில் வரக்கூடிய பீடாதிபதிகளுக்கு அந்த இன்னைக்கும் தர்பார் அப்படிங்கிறது அந்த மடத்து பரம்பரையில் இருக்கு. இந்த வியாசராஜருடைய பிருந்தாவனம் நவபிருந்தாவனத்தில் அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. இந்த வியாசராஜருக்கு அப்புறம்தான் ராகவேந்திரராக இந்த கலியுகத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டு கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புவனகிரி இந்த ஊர்ல பிறக்கிறார். புவனம்னா உலகு, கிரினா உலகுக்கே கிரியாக மலையாக, உலகுக்கே வெளிச்சமாக இருக்கக்கூடிய அறிவாக இருக்கக்கூடிய, கிரினா அறிவு தலை அப்படின்னு சொல்லுவோம், தலைமையாக இருக்கக்கூடிய அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ புவனகிரியில் புவனத்தை காக்க அவதரிக்கிறார் ராகவேந்திரர். இவருக்கு சின்ன வயசுல அம்மா அப்பா வச்ச பேர் பார்த்தீங்கன்னா வெங்கடநாதன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவங்க அப்பா ஒரு வீணா பண்டிதர். தன்னுடைய சிறு வயதிலே வேத வித்யாபியாசங்கள், தன்னுடைய அக்காவோட கணவர் குருராஜர்னு அவர் பேர், அவரோட மதுரையில் இருந்திருக்கார். பிறந்தது புவனகிரியில், மதுரையில் வேத அபியாசங்கள் பாடங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் கும்பகோணத்துக்கு வந்து ரொம்ப காலம் கும்பகோணத்தில் தான் வாழ்ந்திருக்கார். விஜயேந்திர தீர்த்தர் சுதீந்திரர் அவருடைய குரு. அவர் கும்பகோணத்தில் தான் அந்த காலத்தில் இருந்திருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்கள். அவருக்கு திருமணம் ஆகுது. நமக்கெல்லாம் ஒரு நாள் இந்த ஏகாதசி நேரத்துக்கு வந்தது பாருங்க, ஒரு நாள் உபவாசம் இருக்கிறதே கஷ்டம். ராகவேந்திரருடைய வாழ்க்கையில் வெங்கடநாதனாக இருக்கும் பொழுது ஏழ்மை ஏழ்மை ஏழ்மை, அவ்வளவு ஏழ்மை. ஒரு நாள் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஒரு நாள் சாப்பாட்டு கிடச்சதுன்னா பதினஞ்சு நாள் சாப்பாட்டு கிடையாது. ஒரே ஒரு மாற்று துணி கூட இல்லை. ஒரே துணியை தான் ஒரு பக்கம் காய வைத்து அதை உடுத்தி கொண்டு இன்னொரு பக்கத்தை காய வைக்கணும். யோசிச்சு பாருங்க. அவங்க மனைவிக்கும் இதே கதி. இந்த காலமாக இருந்தால் போடா நீ என்ன அளவுக்கு சம்பாதிக்கல உங்க கூட நான் வாழ மாட்டேன்னு போயிருப்பாங்க. அந்த பதிவிரதா தர்மம்ங்கிறது அந்த அம்மாவும் கடைப்பிடி. ஒரு குழந்தை அவருக்கு. ஆனால் ஞானமோ பெரிய ஞானம், மந்திர சித்தியோ பெரிய மந்திர சித்தி. இப்படி இருக்கிறப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய தேசா, இந்த ஜமீன்தார்கள், ஊர் பெரிய மனுஷன் சொல்லுவோம், வீட்டில் ஒரு சமாராதனை நடக்குது. அதுக்கு எல்லா பண்டிதர்களும் வந்திருக்காங்க. ராகவேந்திரர் வெங்கடநாதனாக இருந்தவரும் தன் மனைவி குழந்தைகளோடு அங்கே போறார்.
என்ன ஏழ்மை இருந்தாலும் தன்னுடைய தர்மத்திலிருந்து வழுவாது இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்மளோட சிஸ்டத்தை என்றைக்குமே கெடுத்துக்கூடாது. நீங்கள் என்ன வழியில் வந்திருக்கீங்களோ அந்த வழியை நீங்கள் கடைப்பிடித்தே ஆக வேண்டும். அந்த வழி தவறுறதுனால தான் நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகும். உடம்பு ஒரு சிஸ்டத்தில் இருக்குன்னு அந்த சிஸ்டத்தை கெடுத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போகுது. ராத்திரி ரொம்ப நேரம் தூங்காமல் தொடர்ந்து ஃபோன் நோண்டிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுது? உடம்பு கெடுது இல்லையா? அப்போ இந்த சிஸ்டத்தை நம்ம கெடுக்கிறோம். சரியான நேரத்திற்கு உணவு, சரியான நேரத்திற்கு தூக்கம், இது வந்து உடம்புக்கு தேவையான சிஸ்டம். உள்ள நம்மளுடைய ஆன்மாக்கு தேவையான ஒரு சிஸ்டமேட்டிக் சில முறைகள், நெறிமுறைகள், நம்ம குல தர்மங்கள் என்ன இருக்கோ அதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். இவர் என்ன ஏழ்மை இருக்கட்டும் அதில் தவறவே இல்லை. மந்திர சித்தி, அவ்வளவு மந்திர சித்தி. அப்போ அந்த ஊருக்கு அந்த சாப்பாட்டுக்கு போன இடத்துல இவரை பார்த்தோம்னா அங் அங்கே இருந்த ஆச்சாரியர், ஏய் பிராமணா இன்னும் வந்து சாப்பிட்டுட்டு போகலான்னு ஏரியா, இப்போ எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் சந்தனம் அரைச்சி கொடு அப்படிங்கிறார். இவர் எப்பவுமே ஏதாவது ஒரு வேத மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருப்பது இவருடைய வழக்கம். அவ்வளவு தேஜஸ். சந்தனம் அரைக்கிறார். அக்னி சூக்தத்தை சொல்லிக்கொண்டு, அக்னியினுடைய மந்திரங்களை சொல்லிக்கொண்டே சந்தனத்தை அரைத்து எடுத்து கொடுக்கிறார். சாப்பாடு டைம் வந்தது, எல்லாருக்கும் சந்தனம் கொடுத்தாங்க. அந்த சந்தனத்தை பூசிக்கொண்டவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? குளு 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 குளுன்னு இருக்கணும். சந்தனம் எரியுது, நெருப்பில் இட்டது மாதிரி எரிய ஆரம்பிச்சு, உடம்பெல்லாம் கொப்பளிக்க ஆரம்பிச்சிருச்சு சந்தனம் பூசினவங்களுக்கெல்லாம். யார் யார் அந்த சந்தனத்தை அனுப்பி அனுப்பிச்சது, என்னையாச்சு? அப்போ இவர் தான் அப்படின்னு சொல்லப்போ என்னங்கிறப்ப நான் இந்த மாதிரி அக்னி சூக்தத்தை ஜபித்து கொண்டு அந்த சந்தனத்தை அரைச்சிட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறார். திருப்பியும் அந்த சந்தனத்தை வாங்கி வருணன் அப்படிங்கிற மலைக்கடவுளை தியானித்து கொடுக்க அந்த எரிந்த சந்தனம் குளிர்ந்தது. எவ்வளவு பெரிய மந்திர சித்தி பாருங்க. ஏன் இவர் நினைத்திருந்தால் ஒரு நொடியில தன்னுடைய ஏழ்மையை மாத்திட்டு இருக்க முடியும். இன்னைக்கு இவரை அண்டியவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்றாரு. ஆனா அவரோட வாழ்க்கையில இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு சம்பவம். அப்பதான் அந்த தேசாய்க்கு தெரியுது, பெரிய ஒரு மகானை நம்ம வந்து அவமானம் பண்ணிட்டோன்னு எல்லாம் அவரை வணங்கி மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு சுதீந்திர ராகவேந்திரருங்கிற பட்டத்தை கொடுத்து சன்னியாசாசிரமம் கொடுக்கிறார். நிறைய நிறைய அற்புதங்கள், எத்தனை சொல்றது, எத்தனை அற்புதங்கள். வேண்டியவர்க்கு வேண்டும் வரம் அருளும் பிருந்தாவனம். முன்னூறு வருட காலங்கள் என்னுடைய கிரந்தங்கள், எழுநூறு வருட காலங்கள் நான் இந்த பிருந்தாவனத்திலே இருந்து அனைவருக்கும் அருள் பாலிப்பேன். ஜோதிடத்தையும் அந்த நேரத்தில் அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஜோதிடர்களுக்கும் நல்ல ஒரு சன்மானம். அவருடைய ஆயுள கணிங்கன்னு சொன்னப்ப மூணு ஜோதிடர்கள் மூன்று விதமாக சொன்னாங்க. அப்ப மூணுமே தவறான்னா இல்லை, உங்க சரீரமே மூன்று வகையாக இருக்கு. நீங்க வெளியே பிசிக்கல் பாடி ஒண்ணு, உள்ள இருக்கக்கூடிய இன்னர் பாடியினுடைய லெவல் வேற, மனசு அப்படின்னு சொல்றோம், ஆன்மா பாடி, இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் பாடின்னு மூணு இருக்கு. அப்போ இந்த பிசிக்கல் பாடிக்கு ஒரு ஜோதிடர் சொன்னது எழுபத்தெட்டு வயசு, அடுத்த மனோநிலை பாடிக்கு சொன்னது முந்நூறு வருடங்கள் அவருடைய கிரந்தங்கள் எல்லாம் பரவுறது. ஸ்பிரிச்சுவல் பாடின்னு சொல்ல ஆன்மீக அமானுஷ்யம் அப்படிங்கிறது நிறைந்த அந்த ஒரு உடலுக்கு சொன்னது எழுநூறு வருடங்கள். அப்படி ஜீவசமாதி நிலையை அடைந்து இன்றும் தன்னை அண்டி வருபவருக்கு வேண்டும் வரங்களை கொடுக்கக்கூடியவராக ragavendra இருக்கார். முக்கியமா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பானதொரு வாழ்க்கை நிலையை கொடுக்கக்கூடியது ராகவேந்திரருடைய வழிபாடு. நம்மளுடைய superstar rajinikanth அவர்கள் பாருங்க, நூறாவது படம் ராகவேந்திரருடைய படத்தை தைரியமா நடிச்சார். அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை நிலை எத்தனை தூரத்துக்கு உயர்ந்திருக்கு. அவர் திருவோணம், அவருக்கு ராகவேந்திரர் பிறந்த மிருகசீரிட நட்சத்திரம் ரெண்டு விதத்துல வேலை பண்ணிச்சு. ஒன்று ராகவேந்திரர், இன்னொன்னு இந்த மிருகி முத்ரை கிரியாயோக பாபா. இது ரெண்டுமே அவருக்கு வருமானத்தை தரக்கூடிய முத்திரையாக இருந்தது. வழிபாடாகவும் வந்து ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த அந்தஸ்தை கொடுத்தது அவருக்கு ராகவேந்திரருடைய வழிபாடு. இப்ப யாரெல்லாம் திருவோணத்துல பிறந்திருக்கீங்க கண்டிப்பாக நீங்க கெட்டியாக பிடிச்சு கொள்ள வேண்டிய மகான்னா இவர் தான். ரோகிணியில நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் அஸ்தம் அவங்களுக்கும் இதுதான் ரொம்ப ஒரு சிரிப்பான ஒரு மகான் வழிபாடா இருக்கும். அவங்களுக்கு மாத்திரம்தானா, எல்லாருக்குமேங்க. என்ன பண்ணணும் ராகவேந்திரர் வழிபாட்டுக்கு? உங்களுக்கு தெரிஞ்சா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராகவேந்திரருடைய ஆலயத்திற்கு சென்று சங்கல்ப சேவைன்னு சொல்லுவாங்க. சங்கல்பம்னா உறுதிமொழி எடுத்துக்கிறது. நான் இந்த காரியம் எனக்கு நிறைவேறணும், எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி போய் சங்கல்ப சேவைன்னு அதுக்கு பேர். அந்த அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரிய இடத்துல சொன்னால் அவர் சங்கல்பம் பண்ணி வைப்பார். ஒரு தேங்காய், அதுவும் மிருகசீரிச நட்சத்திரத்தை கொடுக்கக்கூடியது தேங்காய். ஒரு மட்டை தேங்காயை பிரார்த்தனை பண்ணி அங்கே ராகவேந்திரர்கிட்ட வச்சுட்டு நீங்கள் எத்தனை நாளுங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணணும். ஏழு நாள் விரதம் இருக்கலாம், ஒம்பது நாள் விரதம் இருக்கலாம், பன்னெண்டு நாள் விரதம் இருக்கலாம், நாற்பத்தெட்டு நாள். உங்கள் கோரிக்கையினுடைய தன்மையை பொறுத்து நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கணும். இப்போ மாலை போட்டால் எப்படி நீங்கள் காலை மாலை ரெண்டு நேரம் குளித்து சரணம் ஓதி எல்லாம் பண்ணுவீங்களோ அதே போல் இவருடைய வழிபாட்டையும் நீங்கள் செய்யணும். காலை மாலை ரெண்டு வேளை குளிக்கணும். ரெண்டு வேளையும் அவருடைய அந்த கோவிலுக்கு சென்று உங்களால் எவ்வளவு பிரதட்சிணம் செய்வது, சுற்று ஆலயம் வலம் வருதல்னு சொல்கிறோம். ஆலயம் சுற்று, ஒரு சுற்றுக்கு நாலு நமஸ்காரங்கள், நாலு மூலைக்கு நாலு நமஸ்காரம். அதை பன்னெண்டு சுற்று சுற்றலாம், நூற்றி எட்டு சுற்று சுற்றலாம். அதெல்லாம் உங்களுடைய மனம் என்ன சொல்லுதோ அதுபடி பண்ணுங்க. இப்படி விரதமாக இருந்து ஒரு பொழுது உணவருந்து இரவு பழங்களை மாத்திரமே எடுத்துக்கொண்டு வெறும் தரையில் படுத்துறங்குவது, படுக்கையை தவிர்க்கணும். லாகுரி வஸ்துகள் உபயோகப்படுத்துறதை தவிர்க்கணும். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், முட்டைக்கோசு, நூல்கோல், தக்காளி, இது போன்ற காய் வகையெல்லாம் தலை தவிர்த்து நம்மளுடைய நாட்டுக்காய்களை மட்டுமே உணவருந்தி ஒரு வாரம் அல்லது பன்னிரெண்டு நாள் அல்லது ஒன்பது நாட்கள் இப்படி சங்கல்பம் செய்து கொண்டு அவருக்கு விரதத்தை சங்கல்ப சேவையை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன நீங்கள் நடக்கணும், காரியங்கள் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு காரியத்தை கண்டிப்பாகவும், ஏன்னா குரு கொடுத்துட்டாருன்னா இறைவன் வேண்டான்னு சொல்ல மாட்டான், கொடுத்துருவான். குரு அருள் இல்லாமல் நீங்கள் திருவருளை பெற முடியாது. அப்படி இந்த குருவை கெட்டியாக பிடித்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பார். நம்ம கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூரினுடைய முதல் பிருந்தாவனம், கோயம்புத்தூர்ல முதல் முதல் ragavendra swamy பிருந்தாவனம் வந்ததுன்னா தலையாய பிருந்தாவனம், தாய் பிருந்தாவனம் அப்படின்னா நம்ம சலவன் வீதி ragavendra swamy பிருந்தாவனம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்துல முதல் முதலாக இந்த கோவை மாவட்டம்னு நீங்க என்ன சொல்றீங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், இங்கே இந்த இந்த பகுதிக்கே சேர்ந்த முதல் பிருந்தாவனம் நம்ம சலவன் வீதி ragavendra swamy திருக்கோவில் தான். ஸோ கண்டிப்பாக கோய கோவை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு பதிவை பார்க்குறவங்க நம்ம ragavendra swamy கோயிலுக்கு வாங்க. அவருடைய இந்த திருப்பணிகள் நடந்துட்டுருக்கு, விரைவில் கும்பாபிஷேக பணிகள் எல்லாம் நடக்க போகுது. உங்களுடைய குரு சேவையும் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து செய்ய முடியும். ஸோ ragavendra வழிபாட்டை இந்த முறையில் செய்து நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன நீங்கள் பிரார்த்தனை வேண்டுவர்க்கு வேண்டியதை தருபவர், கேட்டதும் கொடுப்பவனை கிருஷ்ணாங்கிற மாதிரி கேட்டதும் கொடுப்பவர் ragavendra. அப்படி உங்களுடைய கோரிக்கை தர்மமான நியாயமானதாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். ragavendra வழிபாட்டை இப்படி செய்யுங்க. வியாழக்கிழமை தோறும், அதுக்கப்புறம் விரதம் முடிச்சிட்டிங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். வியாழக்கிழமை காலையில் அந்த ஆறு டு ஏழரைங்கிற அந்த யமகண்ட காலத்தின் கடைசி பகுதி ஏழு ஆறுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிடங்களை உங்களுக்கு வழிபாட்டு முறையாக ஏற்றுக்கொள்ளுங்க. தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். ஒரு சிறப்பானதொரு மாற்றத்தை ragavendra தருவார். உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம்.